மழை பெஞ்சால் நனையும், வெய்ய அடித்தா காயும். இதுதான் இயற்கை. பெய்கிற நாளில் பெய்யும், காயிற நாளில் காயும். இந்த காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது நெல்லுக்கு தண்ணி வேணான்னு சொல்லி தண்ணியை வடிய வச்சுடுறது அதிகமாக இருக்கும்போது, தண்ணீர் இல்லாத போது திருப்பி என்ன செய்வாங்க, பூமியிலேருந்து எடுத்து பாய்ச்சுவாங்க. இதுதான் நவீன வேளாண்மை சொல்லி கொடுக்குற காய்ச்சலும் பாய்ச்சலும். அதாவது தண்ணி நிறையா இருந்தால் வடியை விட்டு காய வச்சுருவாங்களாமா வெள்ளை காலத்தில், மழை காலத்தில். அப்புறம் கோடை காலத்தில் தண்ணியை எடுத்து பாய்ச்சுவாங்களாமா. அல்லது தண்ணி பயிருக்கு குறைஞ்சி போனால் நான் உடனே எடுத்து பாய்ச்சுவாங்க. இதை ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பேர் காய்ச்சலும் பாய்ச்சலும். நம்ம படித்த காய்ச்சலும் பாய்ச்சலும் என்னான்னு கேட்டிங்கன்னா, காயிற நல்ல கோடை காலத்தில் நல்லா தெறிக்க காய வச்சிட வேண்டியது மண்ணை. மழை பெய்கிற நல்ல தண்ணியை வரப்பை உயர்த்தி தேக்கி கட்டி வச்சிட வேண்டியது. எப்படி மழை பெஞ்சால் ஓடி போட்டுன்னு விட்றதில்ல. மழை பெஞ்சால் பூமி தண்ணியை உறிஞ்சிக்கணும். அது புஞ்சையாக இருந்தால் பெய்கிற தண்ணீரெல்லாம் குடிச்சுக்கணும் பூமி. நஞ்சையாக இருந்தால் தண்ணியை தேக்கி வச்சுக்கணும் போதுங்கிற அளவுக்கு, அடுத்த கோடை கா கோடை காலத்துக்கு தாங்கிறது மாதிரி. இதுதான் நம்ம படித்த திருவள்ளுவன் சொல்லி கொடுத்தா காய்ச்சலும் பாய்ச்சலும். இன்னொன்று, அவன் இன்னொரு காய்ச்சலை மனுஷனுக்கு சொல்லி கொடுத்தான். தூய்க்க துவர பசித்துன்னு சொன்னான். அருந்தியது அற்றது போற்றி உணின்னு சொன்னான். தூய்க்க நல்லா பசி வரும்போது நல்லா துவட்டி எடுத்துடணுன்னு. அந்த மாதிரி நம்ம துவட்டி பார்க்குறோம். பசி வரும்போது துவட்டலாம். மரமட்டா செடி கொடி எப்படிங்க துவட்டுறது? மண்ணை நல்லா காய வச்சிங்கன்னா மண் உலர்ந்த பிறகு குடிக்க தண்ணி இருக்காது. குடிக்க தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணும் மரம்லாம்? அப்படியே துவண்டு போயிடும். ஏன்னா தண்ணீரை உறிஞ்சி தான் அந்த செடியெல்லாம் வளரணும். மரம் செடி கொடி எதுவாக இருந்தாலும் வளரணும். சரியா? அந்த மாதிரி துவட்டி காய வச்சது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சரியா? துவட்டி காய வச்சதோட பின் விளைவு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளவு செழிப்பாக எவ்வளவு எப்படி வா காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.
என்ன பண்ணியிருக்கோம்னா, வயமட்டம் வயமட்டத்தில் இந்த மாங்கன்று இருக்குது. வய கா கோடை காலத்தில் வெடிக்கும்போது பாலம் பாலமாக வெடிச்சிரும். அப்போ இந்த மாமரம் கொலதெறிக்க காயுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காஞ்சிரும். அதையும் பத்தாது அந்த காய்ச்சல் நம்ம என்ன பண்ணுறோம், வெப்பாத்தி குழின்னு ஒன்றை தோண்டி இன்னும் அதை பல மடங்காக காய வைக்கிறோம். சரியா? அப்போ எப்படி காயும்னு பாருங்கள். இவங்ககிட்ட இருக்கிறதோட தொலைஞ்சு போனால் தேவலாமான்னு நினச்சி காயும். அப்படி தானே காயும்? ஆமாம். அந்த மாதிரி நல்ல தாகம் நல்லா எடுக்கும்போது இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழியெல்லாம் மூடி தண்ணியை வச்சிரும். அந்த கரை இருக்குது பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக சொத சொதன்னு நனைஞ்சிரும். ஏன்னா காஞ்ச மண்ணு தான் தண்ணி குடிக்கும், ஈர மண் தண்ணியை குடிக்காது தானே. ஆமாம். அதனால் அவ்வளவு காய்ச்ச காய வைக்கிறோம். நல்லா தூய்க்க துவர பசித்துன்னு சொன்னாலும் திருவள்ளுவன், அது மாதிரி அருந்தியது அற்றது போற்றி உணின்னு சொன்னா பாருங்க. அந்த மாதிரி என்ன செய்கிறோம், நல்ல பசியை பெருமைப்படுத்துகிறோம், நல்லா பசிக்க விடுறோம், நல்லா சாப்பிட்றோம். அந்த மாதிரி வச்சதுனால தான் இந்த செழிப்பு. கோடையில் அப்படி காயுது, அதனால தான் இவ்வளவு செழிப்பு, இந்த மாதிரி பசுமை. மழைக்காலத்தில் முழுசாக வரப்பை உயர்த்தி தண்ணியை தேக்கிறோம். அது மாதிரி வச்சது தான் இந்த காய்களை நம்ம பார்க்குறோம். அதனால் காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிறது மண் காயும்போது நல்லா காய விடணும், நனையும் போது நல்லா நனைய விடணும். பெஞ்ச தண்ணி பூமி குடிக்கிறதுங்காட்டியும் கடந்து போச்சுன்னா அது சரியாக நனையிறது இல்லைங்கோ. பெஞ்ச தண்ணியை எல்லாம் பத்து மாதம் வெயில் எப்படி கொலதெறிக்க பூமியில் அடித்து தாக்குதோ அதை மாதிரி பெய்கிற தண்ணீரெல்லாம் பூமி குடித்து முடித்தாதான் அதுக்கு தாகம் அடங்கியிருக்குன்னு அர்த்தம். பெஞ்ச தண்ணி அப்படியே மேலே பெஞ்சு பூமி உறிஞ்சறதுக்காட்டியும் ஓடிச்சுன்னா பூமி தண்ணி குடிக்கலங்கோ. அதைத்தான் தமிழர் வேளாண்மைன்னு சொல்கிறோம். எதை சொல்கிறோம்? பெய்கிற தண்ணீரெல்லாம் பூமி குடிச்சிடணும். நஞ்சை நலமாக இருந்தாலும் புஞ்சை நலமாக இருந்தாலும் ஆண்டு முழுவதும் பெய்கிற மழை நீரெல்லாம் பூமி குடிச்சிடணும். எப்படி ஆண்டு முழுவதும் அடிக்கிற வெயில் பூமியை தாக்குதோ, அந்த வெயில் எப்படி பூமி சுவாசிக்குதோ அந்த வெயிலை, அதுபோல் ஆண்டுகளில் பொய்கின்ற மழை நீரை முழுவதுமாக பூமி உறிஞ்ச வேண்டும். சரிங்களா? அப்போ தான் அந்த பூமி தண்ணி குடித்ததா அர்த்தம். நம்ம அது மாதிரி பண்ணுறதே இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ நவீன வேளாண்மைங்கிற பேரில் காயிற நாளில் பூமியிலேருந்து ஓட்டை போட்டு தண்ணியை எடுத்து பாய்ச்சிக்கிட்டே இருக்கோம். மழை பெய்கிற காலத்தில் என்ன செய்கிறோம்? தண்ணியை பூரா வடிய விட்டுக்கிட்டே இருக்கோம். இது நவீன வேளாண்மைன்னு ஒன்று நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த மிக உயர்ந்த பூமியில் நீரை அழிக்கின்ற, நீரை ஒழித்து கட்டுகின்ற, மழை நீரை பூமியிலிருந்து ஒழித்து கட்டுகின்ற, பூமியின் உள்ளிருந்து நீரை எடுத்து பூமியின் நீர் வளத்தை அழிக்கின்ற வேளாண்மை எது? நவீன காய்ச்சலும் பாய்ச்சலும். அதாவது பெய்கிற நல்ல தண்ணீரெல்லாம் நெல் வயல்லேருந்து வடித்து விட்டுரு, கடல கொள்ளை கம்பங்கொள்ளையிலெல்லாம் வடித்து விட்டுரு, கோடை காலத்தில் தண்ணியை எடுத்து எடுத்து ஓட்டை போட்டு பாய்ச்சிக்கிட்டே இரு. மழை காலத்தில் பெய்கிற தண்ணீர் கடலுக்கு போயிட்டோம், கோடை காலத்தில் ஓட்டை போட்டு தண்ணியை பூரா எடுத்து ஆயிரம் அடி ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு பெய்யுறு. இது நவீன வேளாண்மை கற்றுக் கொடுக்குற காய்ச்சலும் பாய்ச்சலும். தமிழன் கற்றுக்கிட்ட காய்ச்சலும் பாய்ச்சலும் காயிற நல்ல தை மாதம் தொடங்கி ஆடி மாதம் வரைக்கும் நல்லா கொலை தெறிக்க காய வைக்கணும். ஏன்னா அப்போல்லாம் பம்பு செட்டே கிடையாது. பெய்கிற நாளில் முழுசாக தண்ணீரை தேக்கி வச்சு உறிஞ்ச வைக்கணும். புஞ்சையாக இருந்தாலும் நஞ்சையாக இருந்தாலும் ஆண்டு முழுவதும் பெய்கின்ற நீரை பூமியை உறிஞ்ச வைக்கிற தொழில்நுட்பம் தமிழர் வேளாண்மை. நன்றிங்க.